ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது ப்ரொஃபஷனல் கொரியரோட பேக்கிங் தாங்க. ஸோ சில ஆர்டர்ஸ் பெண்டிங் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறிக்கொழுந்து mother plant, strawberry, ice cream rose இதெல்லாம் ஆர்டர் பண்ணவங்களோட செடிகள் நியூ ஸ்டாக்ஸ் இன்னும் வரல. ஸோ அது வந்து வெனஸ்டே தான் வரும். உங்களுக்கு தேர்ஸ்டே நான் அதை டிஸ்பேச் பண்ணிடுறேன். அவங்க மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மற்றபடி ஆர்டர்ஸ் எல்லாமே டிஸ்பேச் ஆகிட்டு தான் இருக்குது லைன் பை லைனாக. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன மாதத்தோட முப்பதாம் தேதி ஆர்டர் வரைக்கும், ஒன்றாம் தேதி ஆர்டர் வரைக்கும் டிஸ்பேச் பண்ணுறோம். அடுத்தடுத்து உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்டு அப்டேட்ஸ் கொடுப்போம். வாட்ஸ்அப்பை செக் பண்ணிக்கோங்க. மூணு நாலு நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும்தான் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த ஒரு நம்பரை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. ட்ராக்கிங் நம்பர் நீங்கள் தான் ட்ராக் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும். இன்கேஸ் பார்சல் வரலை அப்படின்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா பார்சல் எங்கே இருக்குது, அவங்களோட ஃபோன் நம்பர் ஏதாச்சும் எங்கள் சோர்ஸ் மூலியமாக கிடச்சதுன்னா உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா இது லைவ் பிளான்ஸ்ன்றதுனால இந்த சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி நீங்கள் தான் கொரியர் சூஸ் பண்ணுறீங்க. அந்த கொரியர் உங்களுக்கு இருக்கா, உங்கள் ஏரியாவில் அவைலபிளாக இருக்கா, அவங்க கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறது இன்னுமே பெட்டராக இருக்கும். இந்த மாதிரியான லைவ் பிளான்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் இல்லாட்டி வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் ஏபிஐயில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்து செக் பண்ணிக்கோங்க.